மேலே வாந்தி எடுத்துட போற, எடுத்துருவே வாந்தி. ஏய் சொல்றது கேளு. வரல லாகாஜ். ஏய் ஏய் சொன்னா கேளு.
ஏண்ணா எங்க செம்மஞ்சேரியா?
எட்டு கொஞ்சம் சமஞ்சேரி.
செம்மஞ்சேரினா இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்கு.
ஆமாம், உள்ளதான்.
உள்ள இதில் லெஃப்டில் போகிறீங்களா? சரி வாங்க.
தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான், தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி நான்.
இந்த பக்கம் தள்ளி உட்காந்துங்க, சீட் பெல்ட் போட்டுங்க. இந்த பிரிட்ஜு வேலை நடந்தது முடிஞ்சிச்சா? அது
அதெல்லாம் எப்போ முடிஞ்சிச்சு.
இந்த கண்ணகி நகர், கல்லுக்குட்டை அந்த ஏரியாவில் இருந்த ஆளுங்க தானே இங்கெல்லாம் ஃபுல்லாக.
இல்லை இல்லை, இது வந்து வெளியில் இருக்கிற கண்ணகி நாட்டில் வந்து அது தனி.
ஆ இல்லைண்ணா, அங்கே இருந்தவங்கள தானே இங்கே கூப்பிட்டு வந்து.
ஆஹா, கிடையாது கிடையாது.
அப்புறம் எந்த ஏரியா ஆளுங்க அவங்கெல்லாம்?
இவங்க எல்லாமே மெட்ராஸில் இருந்தவங்க தான். ராயப்பேட்டை இது மாதிரி எக்மோரு இது மாதிரி இடத்துல இருந்தவங்க.
ஆ உங்கள் பேர் என்ன?
என் பேர் சங்கர்.
சங்கர். அதை இழுத்து இதில் போடுங்க. பொறுமையாக எழுதிங்கன்னா வரும், வேகமாக இழுத்தா வராது. பொறுமையாக எழுதுங்க. இழுத்து அந்த கிளிப்பு மாட்டுங்க. நீங்கள் எவ்வளோ எழுதாலும் வரும், பொறுமையாக எழுதுங்க. அவ்வளோதான். தூக்கி முன்னாடி போடுங்க. இப்படி தான் போடணும். என்ன பேர் சொன்னீங்க? சங்கரா?
ஆ சங்கர்.
வீடு
வீடு இங்கே எட்டு அடி எட்டு அடி வீட்டில் இருக்கு.
எங்க? எட்டு அடுக்கு. எங்கே எங்கே போயிட்டு இருக்கிறீங்க?
நான் குமார் நகர் போயிட்டு வரோம்.
இந்த பக்கம் போகிறீங்க, இப்படி இப்படி கை காட்டுறீங்க.
இங்கே தான் எட்டு அடி வீட்டில் வீடுன்னு.
இங்கே வீடு இருக்கு, இப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்குறேன்.
முனையில் விட்டிங்கன்னா நான் அப்படியே வந்துடுவேன்.
எங்கேயோ ஒயின் ஷாப் ஏதோ போகிறேன்னு நினைக்கிறேன்ப்பா.
அது ஒயின் ஷாப்பு போகிறது போகிறது தான்.
ஆ அப்படி சொல்லுங்கள். என்னடா இது செம்மஞ்சேரி இங்கே தான் இருக்குது. மாதிரியே தலை சுற்றுற மாதிரி இருக்குது. மெடிக்கல் எதாவது இருக்காண்ணா இங்கே?
இங்கே எல்லாம் வெடிகள் ரேரு. ஆனால் இந்த டைமில் இருக்காது.
சரக்கு கடை இருக்கும், மெடிக்கல் இருக்காது. என்ன இது?
ஏன்னா இப்போ தானே புது ஏரியா.
ஆ உடம்பு சரியில்லை, வாந்தி வர மாதிரி இருக்கு. வண்டி ஓரம் கட்டல இருக்கு. ஒரு மாதிரியா தலை சுற்றுற மாதிரி இருக்கு.
பார்த்து
பட்டன் வேறு லாக் ஆயிடுச்சு, திறக்க முடியாது. கொமட்டு
அம்மா வெளியே போய் எடுப்பா வாந்திய, பார்த்து மேலே எடுத்துட்டு போ. ம் பார்த்துப்பா, வெளியே எடு. அந்த டோர் ஓப்பன் பண்ணு.
லாக் ஆகி திறக்காது. அது
லாக் ஆகி பார்த்து ஓப்பன் பண்ணு.
திறக்க முடியாது அந்த செட் டோரை.
பார்த்து ம் பார்த்துப்பா, மேலே எடுத்துட போகிற வாந்தி. பார்த்துப்பா, வாந்தி எடுத்துட்டு போறப்பா. ஓய் என்ன மேலே இல்லை எடுத்துட போகிற வாந்தி. கது திறந்து அவங்க போப்பா, அந்த சைடில் எடு, வெளியே எடு. வெள்ளையும் சொல்லியுமா இருக்கிற. ஓய் சொல்கிறேன்
நான் திறக்காத, நான் லாக் ஆகிட்டான்.
மா, நீ தொறாத, தொறப்பா. அம்மா வெள்ளையும் சொல்லியுமா இருக்கிற. ஆ இப்படி எடுப்ப, மேலே மேலே எடுக்காத சொல்கிறேன்ல. லோ இல்லை மேலே எடுக்காத, ஏன் வாந்தி எடுக்கிற?
ஏன்னா என்னென்ன ஆச்சு உனக்கு?
மேலே எடுத்துட போற. அது கழுத்து தொற, கழுத்து வந்து போற.
திறக்க முடியாது. நான் லா அந்த கதவு திறக்காதுண்ணா. அது
அப்போ இந்த கதவுனா தொற, இதே லாக் ஆகிட்டுது. ஏய் சொல்கிறேன் கேட்க மாட்டேன்றிய. வாந்தி இந்த எடுத்துட போற. இல்லை ஒரு ஓரமாக விட்டு விட பொறுமையாக இது பண்ண, வாந்தி எடுக்காத சொன்னாங்களே. கொண்டுனா கூட மேலே எடுத்துட போற வாந்தி. பார் சொல்கிறேன்ல, சொல்றது கேளு.
என்னண்ணா
ஓ என்ன வாந்தி ஏற்றுற போறன்ற என்ன நான்ற?
நான் கொமட்டுது நான்றேன்.
நீ கொண்டுனா அதுக்கு மேலே ஏற்றுறிய வாந்தி வாந்தி ஏற்றுற போற அவள் தான் சொல்லிட்டேன் நானு.
நான்
ஆனா கது அந்த திறந்து பாரு, திறக்கலன்னா இப்போ இது பண்ணு.
அந்த கதவு திறக்காதாண்ணா.
கது திறக்கலன்னா என்ன பண்ண சொல்ற? மேலே ஏற்றுற போற வாந்தி
நீ இறங்கு, இறங்கிடு சீக்கிரம்.
வாந்தி ஏற்றுறாத.
இறங்குண்ணா சீக்கிரம்.
ஏய் சொல்றேன், நீ இதான் பண்ற. ஒரு ஓரமா இருந்து இல்லை துற.
நீ இறங்குண்ணா அந்த பக்கம்.
அம்மா இதுவும் திறக்க மாட்டேங்குது. யாரில் இதுவும் திறக்க மாட்டேங்குது. எல்லாம் பண்ணாத சொல்ற, கேட்க மாட்டேன்றிய.
கொமட்டுதுண்ணா.
அம்மா கொண்டுதுன்னா என்ன பண்ண சொல்ற?
என்ன என்னை மிரட்டுற நீ?
இதே வாந்தி வாந்தி மேலே திட்டினா என்ன பண்ணுவ?
ஓ என் வண்டியில வாங்கி
உன் வண்டியா இருந்தா உன் வண்டியா இருந்தாலும் லிஃப்ட் கேட்டுன்னு வந்தா இது மாதிரி வாந்தி எடுப்பீங்களா? எடுக்கக்கூடாது. சொல்றதை கேளு.
நீ இறங்குண்ணா முத.
நீ எதா திறக்க மாட்டேந்த, ஈத்தா வரல.
அது இழு.
ஏய் சொல்றல பார், வெள்ளையும் ஜல்லியுமா வந்து என்ன பண்ற நீ? மேலே எடுக்காத வாந்திய, ஒரு மாதிரி ஆயிடும் எனக்கு.
பார்த்து சொல்றேன், அப்பயும் வர வாந்தி எடுக்கிற, வாந்தி எடுக்காத.
ஆ, நீ அவ்வளோ சுத்தமாக இருந்தால் இறங்குண்ணா நீனு.
அதுதான் ஓப்பன் ஆயிடுச்சு, லாக்கா ஓப்பன் இல்லை இல்லை வரல வரல.
அதை இழு திறக்கும்.
சொல்லிட்டா கேளு. ஏய் சொல்றேன் அண்ணா, சொன்னா கேளு. வாந்தி இந்தி எடுத்துட போற சொல்றேன்ல, கேளுப்பா. வாந்தி எடுத்துற. ஏய் என்ன திருப்பி திருப்பி சொல்றேன், வாந்தி எடுக்காதன்னு மேலே எடுத்துட போற.
நீ
இதான் லாக் ஆயிடுச்ச. ஏய் சொல்றேன் என்னப்பா ஐயா கழுத்தர கழுத்தர. ஏய் சொல்றேன் கழுத்தர துற வாந்தி எடுத்துடாத. துற துறப்பா கழுத்தர கழுத்தர அண்ணன் சொன்னா கேளு. மேலே எல்லாம் வாந்தி எடுத்துருவியா? ஏதோ நான் லிஃப்ட்டு கேட்டேனே மேலே எடுக்கிறியா? வாந்தி எடுக்காத. வாந்தி இந்த எடுத்துட போற, அது மேலே வாந்தி எடுத்துட போற நீ.
மேலே ஏறி உட்காந்துட்டா
ஏய் சொன்னா கேளு, சொன்னா கேளு. வாந்தி எடுத்துடாத, வாந்தி எடுக்காத, மேலே வாந்தி எடுத்துட போற. பார் இந்த பார், அது கிடையாது.
என்னண்ணா? இறங்குண்ணா கீழே.
நீ மேலே எடுத்துருவ வாந்தி.
கால்லாம் வச்சுக்கிற சீட்டில்
நீ அந்த சீட்டின் மேலே கால் வச்சிருந்தானே மேலே எடுத்துருவ வாந்தி. ஏய் சொல்றத கேளு, வாந்தி எடுக்காத, சொல்ற கேளு.
பின்னாடி போலிட்டேன்.
பின்னாடி போறணும் இல்லோ, வாந்தி எடுக்காத. கழுத்தோர திறந்து விடு.
அப்படின்னா
இழுத ஈத்த வரலையே, வரல லாகாச்சு. சொல்ற திருப்பி மேலே எடுக்கிற. வேணா சொல்றதை கேளு. ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. தொற தொற தொற, வெளியே போயிடுற.
உட்காருண்ணா உட்காருண்ணா.
உட்காருன உட்காருனா திருப்பி மேலே மேலே எடுக்காத, சொல்றதை செய். அண்ணா வந்து எடுக்காத. ஏய் சொன்னா கேளு, ஏய் சொன்னா கேளு. நான் போறேன், பின்னாடி போறேன். ஏய் வந்து எடுக்காத, வந்து எடு,
இருண்ணா இருண்ணா இருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
வாந்தி எடுக்காத,
உட்காருண்ணா, எடுக்கல, உட்காருண்ணா
சொல்றதை செய்.
உட்காருண்ணா, எடுக்க மாட்டேன், உட்காருண்ணா.
எடுக்க மாட்டேன்னாத, வாந்தி எடுக்காத.
உள்ளே போயிருச்சு, உட்காரு.
ஏய் சொல்றேன்ல,
என்ன இருந்தா உட்காருண்ணா உட்காருண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உட்காருண்ணா, சொல்கிறேன் உட்காருண்ணா.
வேணா
சரி உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காரு.
வாந்தி எடுக்காத,
வாந்தியெல்லாம் வரல, வாந்தியெல்லாம் வரலண்ணா. இரு இருண்ணா, எங்க சொல்கிறது கேளுண்ணா.
மேலே எத்துற போற வாந்தி.
வாந்தியெல்லாம் வரல, விடுண்ணா, வாந்தியெல்லாம் வரல, இரு
ஏய் சொன்னது கேளு. ஏய் வாந்தி வருது, வாந்தி வருது.
அண்ணா, வரலண்ணா, இருண்ணா, நான் சொல்கிறது கேளுண்ணா.
எபார் சொல்றது கேளுன்னது நீ கேத்துற.
இருண்ணா, இங்கே பாருண்ணா இங்கே பாருண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா. வாந்திலாம் இல்லை, சும்மா தான் சொன்னேன், இருண்ணா, நான் சொல்கிறது கேளுண்ணா கொஞ்சம்.
அப்படிலாம் கிடையாது. அப்புறம் மேலே ஏத்திட்டு வாந்தி என்ன பண்ணுவ?
நான் இருக்கேன் நான் சொல்றது
வேணாம் ஏய் சொல்றேன் இந்த பார், வேணா.
நான் சொல்றது நீ கேட்கல தான் வாந்தி எடுப்பான்.
அதெல்லாம் இந்த பார், வாந்தி எடுத்துடாத, வேணா, சொல்றதை செய்.
நான் நான் சொல்றது
அந்த கதை எதுவும் வேணாம். நீ சொல்றதுக்கு சொல்றதுக்கு என்ன வாந்தி வருது ஒன்றுல இருந்து வேணாம்.
நான் சொல்றதை கேளுண்ணா.
அதெல்லாம் கேட்க முடியாது, சொல்றதை செய். வேணாம்.
வாந்தி வரலண்ணா.
வாந்தி வந்துது, இப்போ வருது உனக்கு. வேணாம். போனா போதும், நான் கொஞ்சம் லிஃப்ட் கேட்டதுக்கு மேலே வாந்தி எடுப்பியா? ஆ, வெள்ளையும் சொல்லியமா இருந்தீங்கன்னு என்ன சொல்றது கேளு.
நான் சொல்றது கே என்ன வெள்ளிஞ்சொல்லி வந்தா வாந்தி வெள்ளிஞ்சொல்லி வந்தா வாந்தி வராதா?
அதெல்லாம் தான் அதுக்குன்னு வாந்தி எடுத்துருவியா? எதோ லிஃப்ட் கேட்டுன்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வாந்தி இந்த பார் வேணாம்.
நான் இப்போ எடுத்தேனா இப்போ எடுத்தேனா
இப்போ எடுத்தேன்ல உனக்கு வாந்தி வருது, வேணாம்.
நான் நான் சொல்றத கேளுண்ணா.
நீ சொல்றதெல்லாம் கே இந்த பார் இந்த பார் முடியாது.
நான் சொல்றத கேளுண்ணா. அப்புறம்
அப்புறம் அவள்தான் சொல்லிட்டேன், உனக்கு வாந்தி வரலையா?
வேறு எனக்கு வாந்தி வரல, எனக்கு வரலண்ணா.
வரலன்ற அப்புறம் வாந்தி வருதே எடுக்கிறியா?
அது ஏப்பம் அது
ஏப்பம்லது ஏப்பத்துக்கு வாந்திக்கன்னு தெரியாதா? வேணாம், சொல்றதை
இருண்ணா. அண்ணா நீ சரியான போதையில் இருக்கண்ணா நீனு.
நீ போதையில் இருந்தா அதில் இருந்தா அதுக்குன்னு மேலே வாந்தி எடுத்துருவியா?
ஐயோ நான் சொல்றதை கேளுண்ணா.
வேணாம், சொல்றதை செய், வாந்தி எடுத்துடாத.
சரி ரைட்டு இருண்ணா, ஒரு நிமிஷம் இரு, பொறுமையா இரு, ஒரு நிமிஷம் இரு. இருண்ணா, எடுக்க மாட்டேன் இருண்ணா, அமைதியா இருண்ணா. கையே கீழே போடணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
எப்படி எடுக்க மாட்டேன்ற? எப்படி எடுக்க மாட்டேன்ற?
நான் எடுக்கல இருண்ணா.
அதெல்லாம் சொல்லாத, எடுக்க மாட்டேன்னு.
ஐயோ அண்ணா நான் சொல்றது கேளுண்ணா.
எப்பா நீ அதெல்லாம் சொல்லாதப்பா. என்ன வெள்ளையும் சொல்லி வந்து மேலே வாந்தி எடுத்துருவ, நாங்கள் பாட்டை ஒத்துக்கணுமா? வேணா.
நான் வாந்தி எடுத்தேனா இப்ப?
வாந்தி எடுத்தல உனக்கு வாந்தி வருது இல்லை, சப்போஸ் வாந்தி எடுத்துட்டுனா என்ன பண்ணுவ?
இப்ப இப்ப இப்போ சரக்கு நாத்ததெல்லாம் எனக்கு வாந்தியா வருது இப்ப எனக்கு.
அது அதெல்லாம் கிடையாது. சரக்கு நாத்தெல்லாம் அதில் நாத்தெல்லாம் சொல்லாத, வேணாம் சொல்லிட்டேன்.
சரி நான் சொல்றது கேட்பே கேட்க மாட்டேன் இப்ப நீ.
என்ன இது சொல்றதுக்கு? வாந்தி எடுத்துட்டு பாரு சொல்லுவியா?
வாந்தி வரலண்ணா.
வாந்தி வரல நீ இப்போ சொல்ற, அப்புறம் எப்படி வாந்தி கொண்டுது? இதை பார், ஓ பா சொல்றதை செய், வேணாம் சொல்லிட்டேன்.
நான் சொல்றத கேளுண்ணா, ஒரு நிமிஷம் கேளுண்ணா. சொல்றத கேளுண்ணா. மொத கேமரா வச்சிருக்கேன் பாருண்ணா முன்னாடி, இங்க பாருண்ணா கேமராண்ணா அது.
என்னத்த சொல்லிட்டு கேட்கறது? எது கேமரா? இதா கேமராவா? இதா கேமராவா?
ஆமாண்ணா,
ஆ, கேமரா வச்சிருந்தா
சும்மா விளையாட்டு காமெடிக்காக போனேன் நான்.
அது என்ன காமெடி பண்ணுறது?
இது யூடியூப் வந்து காமெடி ப்ரோக்ராம், இது யூடியூப் பிராங்க் இது, சரிங்களா?
ஏம்பா ஆ சரி, ஆ ஆ சரி, ரைட், ஆ சரி.
பயப்படாதீங்க, வாந்திலாம் வரல, சும்மா உங்களை வச்சு விளாண்டேன் நான். தப்பா எடுத்துக்காதீங்க.
தப்பாலாம் எடுக்க மாட்டேன்.
கோச்சிக்கிட்டீங்களா?
ஆஹா, கோச்சிக்க மாட்டேன்.
ஆ கோச்சிக்கல?
thanks. கோச்சிக்க மாட்டேன், கோச்சிக்க மாட்டேன்.
சரி, நல்லா சமமான போல் இருக்கிறீங்க அண்ணா.
ஆ சரி, ரைட்டு, ஆமாம், சரி, ரைட்டு, ஆ சரி, ஆ ஆ ஆ
ஆ செம போல் தானே இருக்கிறீங்க. சரக்குலாம் அடிக்காதண்ணா, உடம்புக்கு எடுத்துக்காதீங்க, புள்ள குட்டியை பாருங்க, சரக்குலாம் அடிக்கக்கூடாது, சரியா? சரி நான் இப்போ ஒன்று கேட்குறேன், நல்லா தெளிவாக பதில் சொல்லணும். ஆ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு கேட்கணும்.
ஆ
இப்போ நீ இப்போ நான் வாந்தி எடுத்த மாரி பண்ணது, நீங்கள் வந்து சொன்னது எல்லாமே ரெக்கார்டாக இருக்குது. அதில் உங்கள் வீடியோவை, இது வீடியோவாக வரும், வீடியோ என்ன ஃபோனில் பார்க்கணும் அந்த மாதிரி வரும்.
சரி, ஆ ஆமாம், ஆ
உங்கள் வீடியோவை யூடியூப்பில் போட்டுக்கலாமா?
ஆ போடு, ஆ
அதில் போட்டால் என்ன தெரியுமா ஆகும்?
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்ப்பாங்க, மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க.
ரைட்டு. ஆ பரவாயில்ல.
பரவாயில்லையா உங்களுக்கு? நீங்கள் போதையில் இருக்கீங்களா தெளிவாக இருக்கீங்களா சொல்லுங்கள் எனக்கு.
இப்போ நான் தெளிவாக இருக்கிறேன், தெளிவாக இருக்கிறேன்.
தெளிவாக இருக்கிறீங்க? உங்கள் வீடியோ போட்டுக்கலாமா?
ஆ போடலாம், பிரச்சனை கிடையாது.
சரிங்களா, உங்கள் பிரச்சனை இல்லைல்ல? சரி ரைட்டு, நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சரக்கு அடிக்க போ. நான் இப்போ எங்கே ஒயின் ஷாப் பண்ணணும்னா
நான் நீ நான் நந்தே போயிடுவேன், நந்தே போயிடுவேன்.
நந்தே போடுவியா?
சாமி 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 சாராயத்தை ஊத்து, ஜன்னலத்தான் சாத்து.